அன்பார்ந்த அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது அகவிலைப்படி உயர்வு தொடர்பாக மதுரை உயர்நீதிமன்றத்திலும் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் அரசு தாக்கல் செய்துள்ள பிரமாண பத்திரத்தில் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூடுதலாக ரூபாய் பதினஞ்சு கோடி, ஏற்கனவே அறுபது கோடி வழங்கியுள்ளது. அத்துடன் மேலும் பதினைந்து கோடி வழங்குவதாக பிரமாண பத்திரம் தாக்கல் செய்துள்ளது. தற்பொழுது அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற வழக்கு விசாரணையில் அரசு அட்வொகேட் ஜெனரல் ரூபாய் ஏழு கோடி கூடுதலாக வழங்குவதாகவும் வழக்கை முடித்து வைக்குமாறும் நீதியரசரிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். அதன் அடிப்படையில் அரசா தானாக முன்வந்து ஏற்கனவே பிரமாண பத்திரத்தில் தெரிவித்துள்ள ரூபாய் பதினஞ்சு கோடியுடன் ரூபாய் ஏழு கோடி இணைத்து இருபத்தி ரெண்டு கோடி வழங்கினால் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல் நமக்கு உயர வேண்டிய பென்ஷன் தொகை எவ்வளவு என்பதை பட்டியலாக வெளியிட்டுள்ளோம். அந்த பட்டியலின்படி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு பணியில் உள்ளவர்களுக்கு வழங்குவதற்கு இணையாக முப்பத்தி ஆறு சதவீதம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உயர்ந்துள்ள அகவிலைப்படி உயர்வு முப்பத்தி ஆறு சதவீதப்படி அவரவர் பேசிக் பென்ஷனுக்கு தகுந்தபடி உயர வேண்டிய பென்ஷன் தொகை எவ்வளவு என பட்டியலிட்டு தெரிவித்துள்ளோம். அந்த பட்டியலின்படி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்து பதினாறுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களின் பேசிக் பென்ஷன், அதாவது பே பென்ஷன் ஆர்டரில் உள்ள பேசிக் பென்ஷன் படி ரூபாய் நாலாயிரம் வாங்குபவர்களுக்கு ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாயும், நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ஆயிரத்தி அறநூற்றி இருபது ரூபாயும், ஐயாயிரம் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாயும், ஐயாயிரத்தி ஐநூறு பேசிக் பென்ஷன் பெறுபவர்களுக்கு ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாயும், ரூபாய் ஆறாயிரம் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாயும், ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபாயும், ஏழாயிரம் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாயும், ஏழாயிரத்தி ஐநூறு பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாயும், எட்டாயிரம் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபாயும், எட்டாயிரத்தி ஐநூறு பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் மூவாயிரத்தி அறுபது ரூபாயும், ஒன்பதாயிரம் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாயும், ஒம்பதாயிரத்தி ஐநூறு பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு ரூபாய் மூவாயிரத்தி நானூற்றி இருபது ரூபாயும், பத்தாயிரம் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் மூவாயிரத்தி அறநூறு ரூபாயும், பத்தாயிரத்தி ஐநூறு பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபாயும், பதினோராயிரம் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாயும், பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் நாலாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாயும், பணியும் பனிரெண்டாயிரம் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாயும், பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பேசிக் பென்ஷன் உள்ள உள்ளவர்களுக்கு ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறும், ரூபாய் பதிமூணாயிரம் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் நாலாயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபாயும், ரூபாய் பதிமூணாயிரத்தி ஐநூறு பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் நாலாயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபாயும், ரூபாய் பதினாலாயிரம் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ஐயாயிரத்தி நாற்பது ரூபாயும், பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் ஐயாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபாயும், ரூபாய் பதினைந்தாயிரம் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் ஐயாயிரத்தி நானூறு ரூபாயும், பதினைந்தாயிரத்தி ஐநூறு பெறுபவர்களுக்கு ரூபாய் ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபாய் உயர்வும், பதினாறாயிரம் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாயும், பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய் பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாயும், பதினேழாயிரம் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் ஆறாயிரத்தி நூற்றி இருபது ரூபாயும், பதினேழாயிரத்தி ஐநூறு பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் ஆறாயிரத்தி முந்நூறு ரூபாயும், பதினெட்டாயிரம் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாயும், பதினெட்டாயிரம் பெறுபவர்களுக்கு ரூபாய் ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாயும், பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெறுபவர்களுக்கு ரூபாய் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபது ரூபாயும், பத்தொம்போதாயிரம் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் ஆறாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாயும் வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பின்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு பதினாறு சதவீதம் அகவிலைப்படி உயர்வின்படி பென்ஷன் ஆர்டர் உள்ளபடி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பென்ஷனில் உயர வேண்டிய கூடுதல் தொகை விவரம் பட்டியல்.
பதினைந்தாயிரம் பேசிக் உடையவர்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாயும், பதினைந்தாயிரத்தி ஐநூறு உள்ளவர்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாயும், ரூபாய் பதினாறாயிரம் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாயும், ரூபாய் பதினாறாயிரத்தி ஐநூறு பெறுபவர்களுக்கு ரூபாய் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாயும், ரூபாய் பதினேழாயிரம் பெறுபவர்களுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாயும், ரூபாய் பதினேழாயிரத்தி ஐநூறு பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் எட்டா ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாயும், பதினெட்டாயிரம் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபாயும், பதினெட்டாயிரத்தி ஐநூறு பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாயும், பத்தொம்போதாயிரம் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் மூவாயிரத்தி நாற்பது ரூபாயும், பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு ரூபாய் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் மூவாயிரத்தி நூற்றி இருபதும், ரூபாய் இருபதாயிரம் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் மூவாயிரத்தி இரநூறு ரூபாயும், இருபதாயிரம் பேசிக் பென்ஷன் பெறுபவர்களுக்கு மூவாயிரத்தி இரநூறு ரூபாயும், ரூபாய் இருபதாயிரத்தி ஐநூறு பெறுபவர்களுக்கு ரூபாய் முப்பத்தி ரெண்டு சாரி மூவாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாயும், இருபத்தி ஓராயிரம் பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு ரூபாய் மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாயும், இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு பெறுபவர்களுக்கு ரூபாய் மூவாயிரத்தி நானூறு ரூபாயும், இருபத்தி ரெண்டாயிரம் பெறுபவர்களுக்கு ரூபாய் மூவாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாயும், இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெறுபவர்களுக்கு ரூபாய் மூவாயிரத்தி அறநூறு ரூபாயும், ரெண்டு இருபத்தி மூணாயிரம் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் மூவாயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபாயும், இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாயும், இருபத்தி நாலாயிரம் பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு ரூபாய் மூவாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாயும், இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு ரூபாய் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாயும், இருபத்தி ஐயாயிரம் பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு ரூபாய் நாலாயிரமும், இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு நாலாயிரத்தி எண்பது ரூபாயும், இருபத்தி ஆறாயிரம் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் நாலாயிரத்தி நூற்றி அறுபதும், இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு ரூபாய் நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாயும், இருபத்தி ஏழாயிரத்தி பேசிக் பென்ஷன் பெறுபவர்களுக்கு ரூபாய் நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாயும், இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு ரூபாய் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாயும், இருபத்தி எட்டாயிரம் பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு ரூபாய் நாலாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாயும், இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெறுபவர்களுக்கு ரூபாய் நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாயும், இருபத்தி ஒம்பதாயிரம் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் நாலாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாயும், இருபத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் நாலாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாயும், முப்பது ஆயிரம் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் நாலாயிரத்தி எண்ணூறு ரூபாயும் உயர வாய்ப்புள்ளது என்பதை இந்த பட்டியலின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு ஓய்வூதியர்களுக்கு ஒரு நல்ல வெற்றி கொடுக்கும் நாளாக அமைய வேண்டும் என்பதை இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம்.